மெக்கானிக் குரூப் நண்பர் அனைவருக்கும் நாகர்கோவிலேருந்து P.N. பைக் குமார் பேசுகிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓபிடிலே வந்து தமிழ் வர மாதிரி செட் பண்ணியிருக்காங்க ஓபிடி டூலில். அது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ரெடி பண்ணல, அதோட ப்ரோக்ராம் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி தான் இன்றைக்கி நமக்கெல்லாம் டெமோ பண்ணியிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே இங்கிலீஷ் தெரியாது, நான் நிறைய நண்பர்களுக்கு தமிழாக இருக்கப்போ நல்லாயிருக்கும். இந்த ஒரு சும்மா ஒரு டெமோ வீடியோ தான் அது. இது தெரியும் உங்களுக்கு. ஐஎல்எம் வந்துட்டு ஓபிடி சின்ன ஸ்கேனர், ப்ளூடூத்து டைவு, ப்ளூடூத்து டிவைஸை வந்து தமிழில் வந்து நம்ம மாற்றிக்கலாம், படத்தோடையும் மாற்றிக்கலாம். இன்னும் விரைவில் வந்து ஓபிடி ஸ்கேனர்லேயே வந்து ஃபுல்லாக தமிழ் ஆப்ஷனில் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கான ஒரு டெமோ வீடியோ தான் இது. இது பார்த்திங்கன்னா இப்போ ஸ்கேன் பண்ணுறாங்க இந்த ஆக்டிவா பேசிக்ஸில் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்ட்டு. இது எல்லாருமே ஒரு கடல்நிலை மெக்கானிக் கூட ஈஸியாக பார்த்துடலாம். ஏன்னா எந்த மொழியிலையும் நம்ம இது பண்ணிக்கலாம். மொத்தம் நாலு லாங்குவேஜில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தமிழில் வந்து அந்த சென்சாருடைய இமேஜையும் போட்டு இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா நாலு கம்ப்ளைண்ட் காட்டுது. இதை வந்து வாய்ஸ்லேயும் சொல்கிற மாதிரி தமிழ்லேயே வாய்ஸில் சொல்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம்.
சேமிக்கப்பட்ட டெக்கள். பி பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று இன்ஜெக்டர் சர்க்யூட் ஓபன் சிலிண்டர் ஒன்று. பி பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஒன்று இக்னிஷன் காயில் ஏ முதன்மை இரண்டாம் நிலை சர்க்யூட் கோளாறு. பி பூஜ்ஜியம் நான்கு நான்கு மூ evaporative emission system purge control valve circuit கோளாறு. பி பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஒன்று ஐடில் ஏர் கண்ட்ரோல் சர்க்யூட் கோளாறு.
இப்போ வந்து இதை கிளியர் கொடுத்து பார்ப்போம். திரும்ப எத்தனை ஃபால்ட்டு கொடுன்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு ஃபால்ட்டு கோடு மட்டும் ஸ்டாண்டர்டாக இருக்குது.
சேமிக்கப்பட்ட டெக்கள். பி பூஜ்ஜியம் நான்கு நான்கு மூன்று evaporative emission system purge control valve circuit கோளாறு. பி பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஒன்று ஐடில் ஏர் கண்ட்ரோல் சர்க்யூட் கோளாறு.
அது மாதிரி பிஎஸ் ஃபோர் வண்டிங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பல்ஸ் போர்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில் ப்ளஸ் மைனஸ் கொடுத்துடணும். இது வந்து பிக்கப் காயினுடைய பிக்கப் காயில், அதாவது பிக்கப் காயிலேருந்து காயில் பெட்லேருந்து சிடிஐ வந்துட்டு போகிற வழியில் வந்து பிக்கப் காயில் பல்ஸ் கொடுத்தீங்கன்னா நம்ம வண்டியில் வந்து சிடி கம்ப்ளைண்ட்டாக, எஸ்டி காயில் கம்ப்ளைண்ட்டாக, இல்லை லைன் கம்ப்ளைண்ட்டாக, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்படி கொடுக்குறப்ப பவர் சப்ளை வரும். இதோட டெமோ வீடியோ வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து பண்ணுவோம்.
குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு விதமான BIKE ELECTRICAL டெஸ்டிங் யூனிட் வந்து இப்போ ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் விரைவில் வந்து இதை உள்ள வீடியோக்கள் போடுவோம். அதே மாதிரி இந்த ஓபிடி ஸ்கேனர் வந்து இன்னும் தமிழ்லேயே வந்துடும். நாலு லாங்குவேஜில் பண்ண சொல்லியிருக்கோம். நாலு லாங்குவேஜில் கண்டிப்பாக வரும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் நாலு லாங்குவேஜில் வரும். இங்கிலீஷ் வந்து காமனாகவே எல்லாத்துலேயுமே வந்துடும். அதே மாதிரி எல்லா ஓபிடிலையுமே வந்து ஒவ்வொரு சென்சார் வந்து பேர் தான் வரும். ஆனால் இந்த இவங்க பண்ணக்கூடிய ஓபிடி ஸ்கேனரில் வந்து அந்தந்த சென்சாருடைய இமேஜும் வந்துடும், ஃபோட்டோஸும் வந்துடும். தமிழ்லேயும் அதிலே ட்ரான்ஸ்லேஷன் வந்து சொல்லுவாங்க வாய்ஸில் வர மாதிரி. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து விரைவில் வந்து ஒரு மந்தில் ஒன் மந்தில் எல்லோரும் மெக்கானிக் அது கிடைக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணுறோம். Thanks நண்பர்களே. அது மாதிரி பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு சென்சார் டெஸ்டிங் எக்யூப்மெண்ட்டு தான். சென்சாரை வந்து நம்ம தனியாக கழட்டி இந்த யூனிட்டில் வச்சு பண்ணிடலாம். ஒவ்வொரு சென்சாருடைய ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ எவ்வளோ, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றதும் இதுலேயே வந்து இன்னும் டிஸ்பிளேல வந்து குட்டு மீடியம்னு சொல்கிற மாதிரி வர மாதிரி டச் ஸ்க்ரீன் தான் இது வர மாதிரி செட் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாமே ஒரு ஒன் மந்தில் ஜனவரிலேருந்து நான் நிறைய நண்பர்களுக்கு அது வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு இதுவாக இருக்கும். அது ஒரு சின்ன பாக்ஸ் தான். ஓபிடி இல்லாமல் தனியாகவும் சென்சாரை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். சென்சாரு, இன்ஜெக்டரு எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாகவே வேல்யூ, இன்ஜ இன்ஜெக்டரோட வேல்யூ எல்லாமே ஈஸியாக பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்ஜெக்டரு பண்ணியிருக்கோம். இன்ஜெக்டர் நல்லா இருக்குது. இது வந்து இன்ஜெக்டர் பார்த்திங்கன்னா சூப்பர் எக்ஸலுடைய இன்ஜெக்டரு குட்டு நல்லா இருக்குது. இன்ஜெக்டரும் தனியாக செக் பண்ணலாம். அதில் ஓபிடி இல்லாமல் தனிப்பட்ட செப்பரேட்டட் செக் பண்ணுற மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டு.